Hello friends, thala Dhoni என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு முடிவை வந்து அனௌன்ஸ் பண்ணுவார். அது வந்து அவருடைய ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து கேப்டன் பொறுப்புலேருந்து வெளியில் வரதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் யாருமே பார்க்காதப்ப சர்ப்ரைஸாக தான் வந்து பண்ணுவார். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகன்னா ஒரு நாள் தான் இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டில் வந்து Ruturaj Gaikwad வந்து சிஎஸ்கே கேப்டனாக வந்து நிற்கிறார். அப்போ தான் வந்து ரசிகர்களுக்கு வந்து தெரிய வருது Dhoni வந்து கேப்டன்சி பண்ண போகலை அப்படின்னு. ஸோ வந்து அவர் வந்து யங்ஸ்டர் கையில் வந்து டீம் வந்து ஒப்படைச்சிட்டாரு. இப்போ இதனால் வந்து டீமில் யாருக்காச்சும் காண்டு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சீனியராக இருக்கக்கூடிய ஜடேஜாவுக்கெல்லாம் வந்து கோவம் இருக்க தான் வந்து செய்யும். ஏன்னா வந்து ஆல்ரெடி Jadeja கிட்ட பொறுப்பை கொடுத்தாங்க, அவரை சரியாக வந்து பயன்படுத்திக்கல. பட் இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து ருத்ராஜ் கீழே ஆடுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். அந்த வகையில் இது சம்மந்தமாக Jadeja வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போதுமே மகிபாய் வந்து ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது வந்து சரியாக தான் வந்து இருக்கும், அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து இதில் தப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்கிட்டலாம் எதுவுமே வந்து டிஸ்கஸ் பண்ணாமல் வந்து அதிரடியாக அந்த முடிவை வந்து ஃப்ளமிங் கூட சேர்ந்து Dhoni வந்து எடுத்திருக்காரு. ஒரு ருத்ராஜ் கிட்ட வந்து சடனாக வந்து கேப்டன்சி கொடுத்ததை நானே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ரசிகர்கள் எப்படி வந்து ரொம்ப ஷாக்கிங்காக பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் நானும் வந்து பார்க்குறேன். எனக்கு திரும்ப இன்னொரு வாய்ப்பு கூட வந்து கொடுத்துருந்துருக்கலாம். ஏன்னா வந்து முன்பை விட இப்போ வந்து நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன், ஆக்டிவாக வந்து இருக்கேன். ஒரு ஆல்ரவுண்டராகவும் இருந்துக்கிட்டு கேப்டன்சி பார்க்குறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. அப்போ அந்த வகையில் வந்து நான் வந்து மேபி இன்னொரு சான்ஸ் கிடச்சிதுன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் யோசித்தேன். ஆனால் என்கிட்ட எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி Jadeja வந்து பேசியிருக்காரு. நன்றி.